திருச்சிற்றம்பலம். அரணம பார்வதி பதையே அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்றும் திருவிளையாடல் புராணத்தில் பெண்களின் பக்தி என்ற வரிசையில் வந்திப்பாட்டியின் பக்தி பற்றி பார்ப்போம். அரிமர்த்தன பாண்டியன் தனது அமைச்சரான மாணிக்கவாசகரிடம் குதிரை வாங்கி வரும்படி நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புகிறாரு. அவர் திருப்பெருந்துறை போகும்பொழுது இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு அந்த பொன்னையும் பொருளையும் கோவில் திருப்பணிக்கும் அடியார்களுக்கும் செலவழிச்சிடுறாரு. இப்போ அரிமர்த்தன பாண்டியன் குதிரை வாங்க போனவனை காணுமேன்னு சொல்லி ஆளுகளை அனுப்பி விடுறாரு. இப்போ அவர் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் சுவாமிகிட்ட கேட்பார். சுவாமி சொல்வார், நான் ஆவணி மூலத்தில் குதிரைகள் வரும்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் சொல்லிவிடவும் ராஜா அமைதியாக இருப்பார். இப்போது மாணிக்க வாசகர் ஊருக்கு வந்துட்டார். அப்போது ஆவணி மூலம் வரப்போகுது, இன்னும் குதிரை வரலேன்னு சொல்லி இவரை பிடிச்சி சிறையில் அடைச்சிடுறாங்க. கரெக்டாக ஆனால் ஆவணி மூலத்தன்னைக்கு நம்ம சிவபெருமான் வந்து குதிரை வீரனாக குதிரைகளோடு வர்றாரு. இதை பார்த்ததும் உடனே மாணிக்க வாசகரை கூட்டிகிட்டு வர சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு அரிமர்த்தன பாண்டியன். சிவபெருமான் வந்து அந்த குதிரைகளெல்லாம் ஒப்படைச்சிட்டு போயிடுறாரு. அன்றைக்கு இரவே என்ன செய்யுது, அந்த குதிரைகள்லாம் நரிகளாக மாறி அங்கிருந்த குதிரைகளையும் கடித்து குதறிட்டு ஊளையிட்டுட்டு ஓடிடுது. ஏன்னா சுவாமி நரிகளைத்தான் குதிரைகளை ஆக்கிட்டு வந்திருந்தார். இப்போது அரிமர்த்தன பாண்டியனுக்கு கடும் கோபம், இந்த மாணிக்கவாசகர் நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு வைகை மணலில், சுடு மணல் மத்தியான வெயிலில் படுக்க வச்சு கையிலையும் நெத்தியிலையும் கருங்கல்லை வச்சு கெட்டிடுறாங்களாம். இவர் அப்படியே புழுவாக துடிக்கிறாரு. பெருமானை வேண்டுறாரு, என்ன சாமி எனக்கு இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி பாடுறாரு. உடனே அந்த கட்டுகள்லாம் தானாக விழுந்தது, அந்த கல்லும் கீழே விழுந்தது. சுவாமி மாணிக்கவாசகர் எந்திரிச்சு நின்று பாடி ஆடுறாரு. அப்போதான் வெள்ளம் வருது, வைகையில் வெள்ளம் கரபுரண்டு ஓடியாருது. ஆனால் மாணிக்கவாசகர் காலுக்கு மேலே அது வரல, மற்ற இடங்களை எல்லாத்தையும் அடித்து புரண்டு ஓடுது. உடனே அரிமர்த்தன பாண்டியன் இந்த ஊரே அழிஞ்சிரும் போலன்னு சொல்லிட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கரையை அடைக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அந்த ஊரில் நம் வந்திப்பாட்டி இருக்காங்க, நம்ம ஓய்ப்பாட்டி மாதிரி ரொம்ப சுவாமி மேலே பக்தி உடையவங்க. எப்போவும் திருநீர் பூசியிருப்பாங்க, கழுத்தில் உத்திராட்சம் போட்டிருப்பாங்க. சிவபெருமான்கிட்ட ரொம்ப பக்தி உடையவங்க. அந்த புட்டு வச்சு வியாபாரம் பார்ப்பாங்க. மொதல் புட்டை எடுத்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிடுவாங்க. அடுத்து யாராவது ஒரு சிவனடியாருக்கு அதை கொடுத்துட்டு தான் வியாபாரத்தையே ஆரம்பிப்பாங்க.
இப்போது வந்தி பாட்டிக்கும் ஒரு பங்கு அடைக்கணும்னு ஒதுக்கப்படுது. அவங்க சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்லை, யாரை வச்சு அவங்க அடைப்பாங்க? ஆனாலும் அரசு உத்தரவுக்கு பயப்படுறாங்க. அவங்களுக்கோ வயசானவங்க, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ என்ன செய்யுதுன்னு பயந்துக்கிட்டு போய் நம்ம சோமசுந்தர பெருமான்கிட்ட முறையிடுறாங்க. சுவாமி, நானே வயசானவ, என்னால் எப்படி இதை அடைக்க முடியும்? கூலிக்கும் ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு இந்த அரச தண்டனையிலேருந்து நான் எப்படி தப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. இப்போ சுவாமி இதுக்காக அப்படியே ஒரு கூலி ஆள் மாதிரி அவர் வர்றாரு. வரும்போது என்ன செய்கிறாரு? புலித்தோல் உடுத்துகிற மேனியில் அழுக்கடைந்த கந்தல் துணி, கங்கையும் பிறையும் வச்சுருக்க திரிசடையில் சும்மாடு, கழுத்தில் ருத்ராட்ச மணிமாலைக்கு பதிலாக ஒரு கருப்பு கயிறு, திருவடியில் இரும்பு காப்பு, தோளில் மண்வெட்டி, மழுவேந்தும் திருக்கரத்தில் பிரம்பு கூடை, திரிசூலம் தாங்கும் திருக்கரத்தில் கடப்பாரை, இப்படி ஒரு அலங்காரத்தோடு நம்ம வந்தி பாட்டி முன்னாடி வந்து நிற்கிறாரு. பாட்டி, என்னமோ கூலிக்கு ஆள் வேணும்னு கேட்டியில, நான் தான் வந்திருக்கேன், நான் நல்லா வேலை செய்வேன், விறகு வெட்டுவேன், நல்லா ஆடுவேன் பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நீ காசு பணம் எதுவும் கொடுக்க நான் வேண்டாம், பசிக்கு புட்டு மட்டும் கொடு போதும், உன் புட்டுனா எனக்கு தேவாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. பெருமான் பேச்சை கேட்ட வந்தி பெருமூச்சு விட்டபடி சொல்கிறா, ஏன்பா என்னமோ தினமும் என் பிட்டை சாப்பிட்ட மாதிரி பேசுகிறியே, நானே உன்னை இப்போ தான் பார்க்குறேன். சரி, எது எப்படியோ நீ கேட்ட பிரகாரம் உனக்கு பிட்டு தாரேன். நான் ஆனால் முதல்ல ஒரு சிவனடியாருக்கு தான் தினமும் பிட்டு கொடுத்துட்டு தான் வியாபாரத்தை தொடங்குவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்னையும் ஒரு அடியாராக நினச்சிக்கோ, முதல்ல எனக்கு பிட்டை கொடு, வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, உன் வாக்கே நான் வேத வாக்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தி பாட்டி ஒரு இலையில பிட்டை கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு பெருமான் அந்த வைகை கரைக்கு போகிறாரு. வந்தி பாட்டி போய் அந்த மேஸ்திரிகிட்ட சுவாமியை அறிமுகப்படுத்தி, இந்த பணியால் தான் என் பங்கிற்கான பகுதியை அடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து ஒரு ஓரத்தில் உட்காந்து புட்டு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சோமசுந்தர பெருமான் பிட்டை சாப்பிட்டுட்டு கூடை கடப்பாரை மண்வெட்டி சகிதம் மண்ணை தோண்டும் பணியில் இறங்குறாரு. முதல்ல என்ன செய்கிறாராம், ஒரு கூடை மண்ணை அள்ளி கொண்டு போய் அந்த அடைக்க வேண்டிய இடத்துல கொட்டுறாரு. வந்தியின் பணியாளன் பா பணியாளனான ஈசனின் சுறுசுறுப்பான வேலையை பார்த்து மேஸ்திரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அடுத்த கூடையில் தான் ஈசன் நம்ம திருவிளையாடலை துவங்குறாரு. கூடையை கீழே போட்டு மலையை உடைச்ச ஒரு மாதிரி அப்படியே சோர்ந்து போய் கூடை மேலே உட்காந்து சோம்பல் முறிக்கிறாரு. அப்புறம் கூடையில் மண்ணை அம்பாரமாக எடுத்துக்கிட்டு தூக்க முடியாமல் தூக்குற மாதிரி கீழே கொட்டுறாரு. அப்புறம் மீண்டும் கூடை நிறைய மண்ணை வாரிக்கொண்டு தலையில் தூக்கி வைக்கும் போது சும்மா கீழே விழுந்துருச்ச மாதிரி கீழே பழையபடி மண்ணையை கொட்டிட்டு தூக்க முடியாத மாதிரி நடிக்கிறாரு.
பிறகு மேலும் பசி எடுத்த மாதிரி போய் வந்திகிட்ட போய் அந்த உதிர்ந்த பிட்டை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவார். பிறகு கிளவி பார்க்கணுங்கிறதுக்காக சுறுசுறுப்பாக கடப்பாறையை கையில் எடுத்துக்கொண்டு நடப்பார். மண்ணை தோண்டுவது மண்வெட்டியால் கொஞ்சம் வெட்டியதும் களைப்பு மேலிட்டவர் போல் மரநிழலில் கூடையை தலைக்கு வச்சு படுத்துக்கிடுவார். மண்ணை கோபுரம் போல் குமிச்சு அதன் மீது தாண்டுவார். நான் தான் தாண்டவம் ஆடிடும் தான் ஆடிடும் ஆண்டவன் பாரான். தன்னை மேஸ்திரி யாராவது பார்த்து விட்டால் பயந்தோர் போல் நடிப்பாராம். கூடையில் மண்ணை அள்ளி போய் உடப்புல போடுறதோடு சேர்த்து கூடையும் சோத்து அந்த வெள்ளத்தில் போடுவாராம். பிறகு கூடையை போய் நீந்தி எடுத்துகிட்டு வர்றது. இப்படியே அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்புறம் வந்திகிட்ட போய் பழையபடி எனக்கு கு புட்டு கொடு, என் கூலியில் கழிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அவர் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்குறாரு. பிறகு எல்லாரும் பார்க்குறபடி ஆடி பாடி விளையாடுறாரு. அந்த சாமிகிட்டேருந்து வாங்கின புட்டு வந்து அவ்வளவு சுவையாக இருக்கிறத பார்த்து என்னடா அதிசயமாக இருக்கே அப்படின்னு அவங்கெல்லாம் நினைக்கிறாங்களாம். இவர் தான் வேலை செய்யாமல் கூத்தும் கும்மாளம் அடிப்பதோட அங்கே இருக்கிறவங்களையும் வேலை செய்ய விடாமல் பண்ணுறாரு. வீண் பேச்சு பேசி பொழுத வேற கழிக்கிறாரு. அப்போது அரசாங்க சிப்பந்தி என்ன செய்கிறாரு, மக்களால் அடைக்கப்பட்ட பகுதியில் பார்த்துக்கிட்டே வராரு. இந்த வந்தியின் பகுதி மட்டும் அடைபடாமல் இருப்பதை பார்த்து எங்கே வந்தியின் பணியாள் அப்படின்னு கோபத்தோட கத்துறாராம். அப்போது சுவாமி சொல்கிறார், நான் தான் வந்திப்பாட்டியின் பணியாள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என்ன வேணும்னு நான் கேட்குறேன், நல்லா பிட்டை வாங்கி தின்னுட்டு கும்மாளம் அடிக்கிற, வாங்கின கூலிக்கு வேலை செய்ய வேண்டாம், உனது பங்கு மட்டும் இன்னும் அடைக்காமல் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அதட்டினா அதட்டிட்டு கையில் இருக்கிற பிரம்பை ஓங்குறானாம். ஆனால் சுவாமியின் முகத்தை பார்த்ததும் ஓங்கிய கை தாழ்ந்தது. ஈசனின் முகத்தோற்றத்தை கண்டு பிரம்பெடுத்தவன் பிரமை பிடிச்சு போகிற மாதிரி அப்படியே நிற்கிறானாம். அப்புறம் என்ன செய்கிறாரு, அது வந்தியன் அடுத்து அடைபட்ட பகுதியும் இப்போ உடச்சிக்கிட்டு வருது. இதெல்லாம் பார்த்ததும் இவன் என்ன சித்தனா பித்தனா ஆடும் அம்பல கூத்தனா, இவன் முகத்தை பார்த்தா என்னையால் அடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ராஜாட்ட சொல்ல போகிறான். சாமி இதுதான் சமயம்னு சொல்லி மரநில சும்மாடு துணியை பிரித்து போட்டு விரித்து கூடைக்கு தலைக்கு கூடையை தலைக்கு வச்சு அப்படியே தூங்குற மாதிரி படுத்து கிடக்காரு. அப்போது இவன் போய் சொல்கிறான் மேஸ்திரி ராஜா நம்ம மன்னன்ட்ட, இப்படி வந்து பணியாள் படுத்துகிற பாட்டை அவன் பிராது சொல்கிறான். மன்னனுக்கு கோவம் வந்து எங்கே அவன் அப்படின்னு சொல்லி வர்றாரு. வந்தால் சுவாமி அங்கே திரும்பி படுத்து கிடக்காரு. அந்த வந்திக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல அடைப்பு அடைபடாமல் இருப்பதையும் பக்கத்தில் அடைச்சதும் உடச்சிக்கிட்டு வர்றதையும் பார்க்குறான். அவனுக்கு கடும் கோபம் வந்துருச்சு. இவன் படுத்து உறங்கியிருக்கான்னு சொல்லி மேஸ்திரின்ட்ட இருந்த பரம்பை பிடுங்கி முதுகில் ஓங்கி அடிக்கிறாரு. உடனே அந்த எங்கும் நிறைந்த ஜோதி ஸ்வரூபமான சோமசுந்தர பெருமான் தான் எடுத்துக்கொண்டு வந்த மண்ணை கூடையோடு ஒரு ஆட்டில் உடப்புல போட்டுட்டு அப்படியே மறைஞ்சிட்டாரு.
இப்போது அவர் மேலே பட்ட தழும்பானது பாண்டியன் முதுகில் படுது, அவன் பட்ட மகிழ்ச்சி முதுகில், அமைச்சர்கள் உடம்புல, ராஜகுமார் முதுகில், அங்கே கூட்டியிருந்த அரண்மனை காவலர், உடைப்பு அடைக்க வந்த ஆண் பெண் முதுகில் விழுந்துச்சு. அதோட ஒன்பது கிரகங்கள், நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள், பூதகணங்கள், மேகங்கள், வேதங்கள், ஆறு சமயத்து தேவர்கள், முனிவர்கள், சிவனடியார்கள் மேலேயும் படுது. பட்சிகள், விலங்குகள், பாம்பு, எறும்பு, கரையான் முதலிய உயிர்கள், கொடி, புல் முதலிய எல்லா மேலேயும் அந்த அடி பட்டுச்சான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை பார்த்து பிரம்மன் பிரம்மையுற்றானா, நம்ம இந்திரன் பயந்தானா. தேவர்கள் அனைவரும் பீதியால் பிரம்மை பிடிச்சவங்க போல ஆனாங்க. இதை விட பெருத்த அதிசயத்தை கண்டான் அம அரிமர்த்தன பாண்டியன். என்னென்னா, இறைவன் கடைசியாக கொட்டின அதனால் மண்ணால் அந்த வெள்ளமே வற்றி வறண்டதான், கரை உயர்ந்து நின்றது. அப்போது சாமி வேறு மறைஞ்சிட்டாரா. இதெல்லாம் பார்த்ததும் அப்போது இப்போ இது வந்தது எல்லாம் சாமி தான் அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போது இவருக்கு பணியாளாக அமர்த்தின வந்திப்பாட்டியை போய் பார்ப்போம்னு சொல்லி அங்கே போகிறாரு. அப்போ பார்த்தா அங்கே ஒரு ஆச்சரியமான நிகழ்ச்சி நடக்குது. ஆகாயத்துலேருந்து ஒரு புஷ்ப விமானம் வருது. அது அங்கே வந்து வந்திப்பாட்டி முன்னாடி நிற்கிது. அதுலேருந்து வந்து சிவகணங்கள் வந்து வந்தியை வணங்கி, அருந்தவத்தை உடைய மூதாட்டியே, இறைவன் தங்களது பக்திக்கு திருவுள்ளம் கொண்டு தங்களை சிவலோகத்திற்கு அழைத்து வரும்படி எங்களுக்கு கட்டளையிட்டு இந்த புஷ்பக விமானத்தையும் அனுப்பியுள்ளார்கள், எழுந்தருளுங்கள் என்று சொல்லி வந்திய புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. தேவர்கள் பூமழை பொழிந்தனர். இப்போது வந்தி மூதாட்டி தன்னிடம் கூலியாளாக வந்து பிட்டுக்கு மண் சுமந்து புறம்படிப்பட்ட ஒரு சோமசுந்தர பெருமானை என்று வேறு எவர்தான் இருக்க முடியும்னு நினச்சி அவள் ரொம்ப சந்தோஷப்படுறா. அவளுக்கு சிவலோக பதவியும் கிடைக்கிது. அரிமர்த்தன பாண்டியன் தன் தவறை உணர்ந்தான். சோமசுந்தர பெருமானுக்கு எத்தனை பெரும் அபச்சாரம் செய்து விட்டேன்னு கூனி குறுகுறான். எனக்கு வெண்கொற்ற குடை எதற்கு, அரிய சிம்மாசனம் எதற்கு என்றெல்லாம் சொல்லி சொல்லி புழுவா துடிக்கிறான். திருக்கோவில் கோபுரம் நோக்கி தொழுதான். வைகை மண்ணில் முடிபட பன்முறை விழுந்து நமஸ்கரிக்கிறானாம். அப்போது எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு அசரீரி கேட்குது. பாண்டிய மன்னா, நீயும் உன் சந்ததியாரும் சேர்த்து வைத்த பொன்னும் பொருளும் அறவழி வந்தது, அருள் வழி வந்தது, தர்ம நீதியால் முறைப்படி சேர்த்தது என்ற ஒரே காரணத்தால் உனது திரவியங்களை எல்லாம் நேர்மையான வழியில் எனக்கும் எனது அன்பு அடியார்களுக்கும் மாணிக்க வாசகன் வாரி வழங்கி திருத்தொண்டு புரிந்தான். அந்த மாணிக்கவாசகன் என் அன்பிற்கு பாத்திரமானவன். அவனை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளாத நீ அவனை துன்புறுத்தினாய். அதனை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் நான் நரியை பரியாக்கி பரியை நரியாக்கினோம். ஆனால் நீயோ உண்மையை உணர்ந்து பாராமல் என் அன்பிற்கினிய மாணிக்க வாசகனை மிகவும் துன்புறுத்தினாய். அதனால தான் நான் வாதவூரனுக்காகவும் என் பரமபக்தை வந்திக்கிழவிக்காகவும் தான் சேவகம் செஞ்சேன், உன்னிடம் புறம்படிப்பட்டேன்.
அதனால் நீ என்ன சரியாக புரிஞ்சிக்கல. ஆனால் வாதவூர்னா எம்மிடத்திலே நிலையான அன்பும் பக்தியும் கொண்டு உனக்கு இம்மை மறுமை பயன்களையும் தேடித்தந்த உத்தமன், சிவனடியாரை போற்றும் அருட்செல்வன். அதே மாதிரி நீயும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யனும் எல்லா பாண்டிய மன்னர்களைப் போலவும் நெடுநாள் வாழ்ந்து என்னை வந்து அடைவாய்னு சுவாமி அவருக்கு அருள் செய்கிறாரு. இப்படித்தான் வந்திப்பாட்டியின் வரலாறு பக்தி கூறப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.